வணக்கம். ஜி த்ரீ செய்திகளோடு இணைந்திருப்பது கார்த்திகை ஜோதி. மணப்பாறை நகராட்சியில் அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகள் புறக்கணிக்கப்படுவதாக குற்றச்சாட்டு. ஆணையரை கண்டித்து அதிமுக கவுன்சிலர்கள் அலுவலக வாயிலில் திடீர் ஆர்ப்பாட்டம். இனி விரிவான செய்திகள். திருச்சி மாவட்டம் மணப்பாறை நகராட்சியில் மொத்தம் இருபத்தி ஏழு வார்டுகள் உள்ளன. இந்நிலையில் நகர்மன்ற கூட்டம் நடைபெற்றது. இதில் கலந்து கொண்டு பேசிய அதிமுக கவுன்சிலர் ராமன், அதிமுக உறுப்பினர்களின் வார்டுகள் புறக்கணிக்கப்படுவதாக புகார் கூறினார். தொடர்ந்து விவாதங்கள் நடைபெற்ற நிலையில் கொசு மருந்து தெளிப்பான் மற்றும் மருந்து வாங்கியது, திடக்கழிவு சேகரம் செய்யும் பணிக்கான ஒப்பந்த புள்ளி, சந்தையில் புதிதாக கட்டப்பட்டுள்ள கடைகள் குறித்து தெளிவான விளக்கம் அளிக்கும் வரை கூட்டத்தை ஒத்திவைக்க வேண்டும் என கூறி அதிமுக உறுப்பினர்கள் பதினொன்று பேரும் ஆட்சேபனை கடிதத்தை நகர்மன்ற தலைவர் கீதாமைக்கேல்ராஜிடம் கொடுத்துவிட்டு வெளிநடப்பு செய்தனர். இதனைத் தொடர்ந்து நகராட்சி அலுவலக வாயில் முன்பாக வந்த அதிமுக உறுப்பினர்கள் தொடர்ந்து நகர்மன்ற கூட்டத்தையும் அதிமுக உறுப்பினர்களின் வார்டுகளையும் புறக்கணித்து வரும் நகராட்சி ஆணையரை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ஆணையரை கண்டித்து கண்டன முழக்கங்கள் எழுப்பினர். அதிமுக கவுன்சிலர்களின் வார்டுகளில் வளர்ச்சி பணிகள் எதுவும் செய்யாமல் வேண்டும் என்றே புறக்கணித்து வருவதாகவும் அடிப்படை வசதிகளை கூட நிறைவேற்றுவதில்லை எனவும் குற்றச்சாட்டினர். அதிமுக கவுன்சிலர்களின் திடீர் போராட்டத்தால் பரபரப்பு ஏற்பட்டது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், நகராட்சி ஆணையரின் மெத்தன போக்கை கண்டிக்கின்றோம், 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 மக்கள் பிரதிநிதிகளை மதிக்காத
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். நகராட்சி ஆணையரின் மெத்தன போக்கை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மக்கள் பிரதிநிதிகளை மதிக்காத நகராட்சி ஆணையரை கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
நகராட்சி ஆணையரை கண்டிக்கிறோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், மக்கள் பிரதிநிதிகளை மதிக்காத
மக்கள் பிரதிநிதிகளை மதிக்காத நகராட்சி.
நகராட்சி ஆணையரை கண்டிக்கின்றோம்.
மணப்பாறை நகராட்சியினுடைய சாதாரண நகர்மன்ற கூட்டம் கடந்த மூன்று மாதத்துக்கு பிறகு இன்னைக்கு நடந்தது. இந்த கூட்டத்தில் வந்து பல்வேறு பொருள்கள் வைக்கப்பட்டிருந்தது. இதற்கு முன்னதாக நகராட்சி ஆணையராக பணியாற்றிய பாலசுப்ரமணியம் என்பவர் கடந்த மூன்று மாத காலங்களில் ஒவ்வொரு நகர்மன்ற உறுப்பினர், குறிப்பாக அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் நேரடியாக சென்று மக்கள் பிரச்சனை சம்பந்தமாக பிரச்சனைகள், அதாவது கோரிக்கைகளை வைக்கும் பொழுது அதற்கு அவர் முன்னுக்கு பிறனா முன்னுக்கு பின் முரணான பதில்களை கூறுறது, அலட்சிய போக்கோட எங்களெல்லாம் பார்க்கறது, இந்த மாதிரி நடந்து கொண்டிருந்தார். கடந்த பத்து தினங்களுக்கு முன்பு அதிமுக மன்ற உறுப்பினர் நேரடியாக சென்று ஒரு ஒரு சில விவரங்கள் கேட்கும் பொழுது அதற்கெல்லாம் நாங்கள் எவ்வளோ சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, நீங்கள் முடிஞ்சால் என்ன செய்யணுமோ செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு மிரட்டு மிரட்டல் விதமாக பதில் கொடுனார். அதை கண்டித்து இன்னைக்கு அதிமுக நகர்மன்ற உறுப்பினர் சார்பில் இன்னைக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தினோம். அதே போல் நகர்மன்ற ஆணை நகர் நகராட்சி ஆணையராக பொறுப்பேற்ற பிறகு நடந்த ஒவ்வொரு நகர்மன்ற கூட்டத்திற்கு ஆணையர் வருவதில்லை. கடந்த கூட்டத்தின் போது மட்டும் வந்தார். வந்து ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ள நான் மீட்டிங் அட்டன் பண்ண போகணும்னு சொல்லி பாதியிலே எந்திரிச்சு போயிட்டார். இன்னைக்கு நடந்த கூட்டத்துக்கு நகர்மன்ற ஆணையர் கலந்து கொள்ளவே இல்லை. அதையும் மன்ற மன்ற பதிவேட்டில் பதிய சொல்லி ஏன் நகர்மன்ற ஒரு நகர்மன்ற கூட்டத்துக்கு ஆணையர் கலந்து கொள்ளவில்லைங்கிற வாரத்தையும் நகர்மன்ற தலைவரிடம் க எங்களுடைய கோரிக்கை வைத்திருக்கின்றோம். தொடர்ந்து மணப்பாறை நகர மக்களின் பல்வேறு பிரச்சனைகளை சரி செய்வதும் சரி செய்ய வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய நகராட்சி ஆணையர் அவர்கள் ஒவ்வொரு பிரச்சனையும் ஏனோ தானோன்னு அதுக்கான எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கிறதுக்கு முன் வராததை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். மக்கள் பணி ஆற்றுறதுக்கு எங்கள் நகர்மன்ற உறுப்பினர் யாரையும் யாரையும் செயல்பட விடுறதில்லை, எதையும் செஞ்சு கொடுக்கறது இல்லை அப்படிங்கிறத கண்டித்து இந்த கூட்டத்தை ஒத்தி இந்த சாதாரண கூட்டத்தை ஒத்தி வைங்கன்னு சொல்லி அதிமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் பதினோரு பேரும் உள்ளாட்சி அமைப்பு விதி நூற்றி அறுபத்தி ஏழின் கீழ் இன்னைக்கு நடக்கக்கூடிய கூட்டத்தில் உள்ள, அதாவது சாதாரண கூட்டத்தில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் ஒத்தி வைத்து கூட்டத்தை ஒத்தி வைக்கும்படி கடிதம் கொடுத்திருக்கின்றோம். அதே போல் அந்த நகராட்சி நிர்வாகமே மொத்தத்தில் அதிமுக வார்டுங்கிறது புறக்கணிக்கிறாங்க. உதாரணத்துக்கு சொல்லப்போனால் அதிமுக வார்டான பத்தாவது வார்டு, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழு உள்ளிட்ட ஒரு பல்வேறு வார்டுகளில் கடந்த நான்கு மாதத்துக்கு மேலாக ஒரு மினி பவர் மோட்டார்கள்லாம் கழட்டி போட்டு அப்படியே இருக்கிற இடமே தெரியாத அளவுக்கு புதருக்கு மண்டி போச்சு. நாலு மாத காலமாக அதுக்கான பணிகளை கூட மேற்கொள்ளவில்லை. குடிநீருங்கிறது மக்களுக்கு முக்கிய அத்தியாவசிய பொருள். அதை கொடுக்கறது கூட நகராட்சி நிர்வாகம் தட்டி கழிக்குது. காரணம் என்னன்னா அதிமுக உறுப்பினர்கள் பகுதி அப்படிங்கிறதுனாலயோ என்னவோ தட்டி கழிக்கிறது. அது சம்பந்தமாகவும் இன்னைக்கு நகர்மன்ற கூட்டத்தில் எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்தோம்.
ஜி த்ரீ செய்திகளுக்காக மணப்பாறை செய்தியாளர் ஜெரால்டு.